வரப்போற எலெக்ஷன்ல விஜய் தான் ஜெயிப்பாரு. இதை நான் சொல்லலைங்க, ஒரு பிரபலமான தொலைக்காட்சியில தேர்தல் கணிப்பு ஒண்ணு வெளியில வந்திருக்கு. அதாவது தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கு இளைஞர்கள் தங்களோட ஆதரவை ரொம்ப வெளிப்படையா தெரிவிச்சிருக்காங்க. முதல் தலைமுறை வாக்காளர்கள் யாருக்கு ஆதரவு கொடுக்கறாங்க அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பு நடந்துச்சுங்க. இதுல திமுகவுக்கு 26%, அதிமுகவுக்கு 18%, தவெகவுக்கு 39%, நாம் தமிழர் கட்சிக்கு 12%, மற்றதுக்கெல்லாம் 5 தாங்க. இதுல பார்க்க போனா ஹை ப்ரியாரிட்டி வந்து தவெகவுக்கு தான் கொடுத்துருக்காங்க, அது 39%. இதை பத்தி கொஞ்சம் பார்க்கலாமா தெளிவாவே? தவெக இந்த முறை முதல் முறையா எலெக்ஷனுக்கு வராங்க. இதுல இளைஞர்கள் முதல் தலைமுறை வாக்காளர்கள் ஆதரவு எப்படி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாடு திமுக கூட்டணி விசஸ் அதிமுக கூட்டணி விசஸ் தமிழக வெற்றி கழகம் விசஸ் நாம் தமிழர் கட்சி அப்படின்னு 4 முனை போட்டியை சந்திக்க போகுது. இந்த தேர்தலுக்கு திமுக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகள்ல எல்லா கட்சிகளுமே தீவிரமா தேர்தலுக்கு தயாராகிட்டு வராங்க. ஆனா விஜய்க்கு இந்த தேர்தல் களம் அப்படின்றது புதுசு. அவர் படத்துல சிஎம் ஆகி நம்ம பார்த்திருக்கோம். ஆனா அவர் நிஜ வாழ்க்கையிலேயே சிஎம் ஆகி படத்துல எப்படி மக்களுக்கு நல்லது பண்ணாரோ அதே மாதிரி நிஜ வாழ்க்கையில பல இளைஞர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இன்ன வரைக்கும் திமுக, அதிமுக அப்படின்ற கட்சிகள் மட்டும் மாறி மாறி வந்த நிலையில ஒரு புதிய மாற்றத்தை தமிழகத்துக்கு விஜய் கொண்டு வருவார் அப்படின்றத எதிர்பார்த்து 39% மாணவர்கள், அதாவது இளைஞர்கள் வந்து வரப்போற தேர்தலை விஜய் ஜெயிப்பாரா மாட்டாரா, உங்களோட ஆதரவு எந்த கட்சிக்கு அப்படின்றத நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.